ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இதோ இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லட்டுமா? கேள் செல்லமே, அழுது விடுவாய், கவலைப்படாதே. யாமிருக்க பயம் ஏன் என் செல்லமே? இது உனக்கான பதிவுதான். நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை இந்த முருகப்பெருமான் நன்கு உணர்ந்துதான் இருக்கின்றேன். பாலைவனம் போல் திசை தெரியாத சூழல் இருந்தபோதே உன்னை பாதுகாத்து உன்னை வழி நடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளிக்காமல் எப்படி விடுவேன் சொல் பார்க்கலாம். இந்த தருணம் என்பது, இப்போதுள்ள தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம்தான். அதனால்தான் இந்த படபடப்புடன் நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்குண்டான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கியிருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப்போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஓடும் கேள்வி, முருகா, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்கள், நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்கள், ஆனால் என்னுடைய வாழ்வில் எந்த ஒரு நல்லதொரு மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே உன்னுடைய கேள்வி. என் செல்லமே, எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போதோ தினம்தோறும் நல்லதொரு நேர்மறை வார்த்தைகளும் நல்லதொரு நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து விழுவதே உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றம்தானே. நான் சொல்வது புரிகிறதா? உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். புரிகிறதா? உனக்கான நல்லதொரு நேரம் ஆரம்பித்ததால் தான் நீ என்னுடைய நல்லதொரு வார்த்தைகளை நீ கேட்க ஆரம்பித்தாய். ஆகையால் தான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் தொடங்கும். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை தீரும் நேரமும் இதுதான் என் செல்லமே.
இப்படியே இருந்திருமோ என் வாழ்க்கை என மன சஞ்சலம் அடையாதே. எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் இதோ சீக்கிரமாகவே முடியப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும் நேரம் வந்துவிட்டது. இதோ உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம், நல்லதொரு விதமாக பல அற்புதங்கள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் நடத்தி காட்டுவேன் என் செல்லமே. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ உன் மனதை நந்தவனமாக மாற்றச் செய்வேன். உன் மனதில் உள்ள குப்பைகளை எல்லாம் தூக்கி எறியச் செய்து விடுவேன். கவலைப்படாதே. நான் உனக்கு ஒன்றே ஒன்று சொல்வதுதான், உனக்கு யாராவது துரோகம் செய்து விட்டாலோ, ஏன் உனக்கே தவறு இழைத்து விட்டாலோ, உன் கர்மா கழித்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக இரு. அவர்களுக்குண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசைபோட்டு கொண்டே உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டே அவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து கொண்டிருக்கிறாய். வேண்டவே வேண்டாம். உனக்கு அவர்கள் தீங்கு செய்தார்கள் என்றால் அவர்கள் உன்னுடைய கர்மாக்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? சந்தோஷமாக இரு. வேண்டாதவற்றை மனதில் சுமத்தி செல்ல வேண்டாம். பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நட. உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே, நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் பொழுது ஏன் இப்போதிருக்கும் நீ உள்ள சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்னும் பல வியப்பூட்டும் அனுபவங்களும் பல ஆர்ப்பரிக்கும் சந்தோஷமான உணர்வுகளும் நிறைய உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? உலகில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானங்களும் ஏமாற்றத்தால் தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனை வலிகளை அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று நீயே முடிவு செய்து விடாதே. என் செல்லமே, ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்திக்கோ.
தளராத மனமும் விடாமுயற்சியும் இருப்பவர்களை தோல்வி ஒருபோதும் நெருங்கவே நெருங்காது. ஆழ் மனதில் தோன்றும் எண்ணங்களே நம்மை வழிநடத்தி செல்கிறது. புரிகிறதா? உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ அதுதான் உன்னை நோக்கி செல்லும். அதனால்தான் சொல்கிறேன், உன்னால் முடிந்தவரை உன் மனதில் நேர்மறை எண்ணங்களை விதைத்து செயல்படு. அதேபோல் உன்னால் முடியும் என்று நேர்மறை எண்ணம் கொள். உன் கடின உழைப்பு அதை உண்மையாக்கும். இது உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கின்றாய் என் செல்லமே. ஆனால் இந்த முருகப்பெருமான் என்னை பொறுத்தவரை இது உன்னிடம் உள்ள குறைகளை மாற்ற உனக்கு ஏற்பட்ட நல்ல பாடமாய் அமைந்த காலம்தான் இது. புரிகிறதா? இதை மறந்து விடாதே. இதை நீ நன்கு பயன்படுத்திக்கோ. நழுவ விடாதே, நிராகரித்து விடாதே. உன்னை சரி செய்ய உனக்கு ஏற்பட்ட நல்ல வாய்ப்பு. எப்படி பட்டை தீட்டினால்தான் வைரம் ஜொலிக்கும் என்பதை மனதில் வைத்துக்கொள். அதே போலத்தான் உனக்கான கஷ்டங்கள் வரும்பொழுது அதை நிவர்த்தி செய்து எதிர்கொண்டு நீச்சலடித்து வெற்றி பெற்று வெளியே வா. கவலைப்படாமல் உன் கடமையை செய். ஏனென்றால் நல்லவர்கள் எப்பொழுதும் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் கடைசியில் வீழ்ந்து விட மாட்டார்கள். என் செல்லமே, நீ வெல்லப்போவது உறுதி, உறுதி. இனி எல்லாம் உனக்கானது ஏற்றம்தான். இது இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. உன் வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து குவியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. உன்னோடு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.